வணக்கம் நண்பர்களே. மதுரை உயர்நீதிமன்றத்தில் இன்று அந்த புனிதவான் சந்திரசேகரன் என்பவர் மதுரை திருப்பரங்குன்றம் கோயிலினுடைய செயல் அலுவலர், முருகன் கோயிலுடைய செயல் அலுவலர், புண்ணியவான் மகான் சந்திரசேகரன் அவர் தான் செயல் அலுவலர். அவர் வந்து ஒரு இடைக்கால தடை விதிக்க கோரி ஒரு மனு போட்டிருக்கார். எதுக்கு எதுக்கு இடைக்கால தடை? சேனல் Subscribe பண்ணாதவங்க இது வரைக்கும் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி பதிவு பண்ணிக்கோங்க, அப்போ தான் என்னோடய அப்டேட் வந்து சேரும். அந்த கோயிலில் தீபம் ஏற்றலாம் அப்படின்னு, மலைக்கு மேலே உள்ள கோயிலில் தீபம் ஏற்றலான்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க தனி நீதிபதி உயர்நீதிமன்றம், மதுரை உயர்நீதிமன்றம். அந்த தீர்ப்பை எதிர்த்து, அதாவது அவங்க ஏற்றலான்னு கொடுத்துட்டாங்க, கோர்ட்டு வந்து தீபம் நீங்கள் ஏற்றிக்கிங்க மலைக்கு மேலே அப்படின்னு. அப்படி ஏற்றிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு செயல் அலுவலர் சந்திரசேகரன், இந்த மகான், கிரேட் மகான், பெரிய புண்ணியவான், அவருடைய தலைமுறையெல்லாம் நல்லாயிருக்கும். இப்படி ஒரு உத்தரவு போட்டதுக்காக உண்மையிலே நல்லாயிருக்கும். இப்படிலாம் உத்தரவு கேட்டு கோர்ட்டுக்கு போகணும் பார்த்தீங்களா? கடமை வீரன் கந்தசாமின்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கடமையில் உள்ளதாக இருக்கார். அப்போ அவருக்கு எல்லாம் அவருடைய வம்சங்கள் எல்லாம் நல்லா இருக்கும்ல. முருகனுடைய முதல் படை வீடு, அதில் வந்து தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு ஒரு கோர்ட்டுக்கு போகிறவர், அவருக்கு ஆயிரத்தெட்டு காரணம் இருக்கட்டுங்க. அதிகாரிகளுடைய அழுத்தம், அது இது, வீதி, மண்ணாங்கட்டி, தெருப்புழுதி எல்லாம் இருக்கட்டுங்க. ஒரு கோயிலில் தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு வேண்டாம், மனுஷனாக இருக்கணும். அவன் எந்த சமயத்தை சேர்ந்தவனாலும் இருந்துட்டு போகிறான், எந்த சாதியை சேர்ந்தவனாலும் இருந்துட்டு போகிறான், மனுஷனாக இருக்கணும் முதல்ல. இப்போ ஒருவேளை இடைக்கால தீர்ப்பு வந்து தடை வந்துருச்சுன்னா முருக பக்தர்கள் என்ன செய்வாங்க? அங்கே கூடியிருக்கிற முருக பக்தர்களுக்கு என்ன ஆணை நீங்கள் பிறப்பிங்க? செயல் அலுவலர் அலுவலரில் செயல்பாட்டில் உள்ள அலுவலரில் என்ன ஆணை பிறப்பீங்க? எல்லோரும் கலைஞ்சு போங்க, ஊருக்கு போயிருங்க, தீபம் ஏற்ற மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாரா சந்திரசேகரன்? ஸோ அது அவர் என்ன சொல்கிறாரோ விட்டுருங்க. ஏன்னா அவர் வே மேல்முறையீட்டு மனுதாரங்கிறனால அவர் பேச்சு வருது, மற்றபடி நான் அவராக ஆடுறாரு, அவர் பின்னாடி இருந்து ஆட வைக்கிறாங்க. இப்போது இடைக்கால தடை இந்த விஷயத்துக்கு வந்தால், இந்த தீபயத்திற்கு வந்தால் நிலையை என்ன நிலை ஆகும்? முருக பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும்? திருப்பரம் திருப்பரங்குன்றத்தில் கூடியிருக்கும் முருக பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.